உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஃபைட் சாங்கும் நல்லா இருந்துச்சு. அது நார்மலாக இருந்தது, ரொம்ப டீப்பாலாம் போகல, மீதி எல்லாம் நார்மலாக இருந்துச்சு. நார்மலாக ஸ்மூத்தாக போச்சு. கடைசி ஃபைட்டு ரொம்ப விறுவிறுன்னு இருந்த மாதிரி இருந்தது. மற்ற சீன்லாம் லைட்டாக தான் போச்சு. நான் லைட்டாக தான் இருக்கும். இல்லை என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. போராலாம் இல்லை, ஓகேவாக தான் இருக்குது, பரவாயில்ல, நார்மலாக இருக்குது.
இல்லை, அதாவது வந்துட்டு ஒரு ரொம்ப experienced director, experience hero, anti hero. இது வந்து ஒரு பக்காவாக ஒரு கமர்ஷியல் இல்லாமல் ஒரு நேச்சுரலாக அந்த 90s எப்படி லவ் ஸ்டோரி வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து எப்படி முடியுமோ அதை நேச்சுரலாக பண்ணியிருக்கார் சார். உண்மையிலேயே அதை எடுத்த ப்ரொடியூசருக்கும் டைரக்டர் அதை மகேஷ்க்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க சார். உண்மையிலேயே வந்து கிளைமேக்ஸில் எக்ஸ்ட்ராடினரி தான் சொல்லணும் சார். பயங்கரமாக இருக்குது. இல்லை உண்மையிலே சார், எனக்கு தெரிஞ்சு வந்து சும்மா குழந்தையோட ஃபேமிலியோட இல்லை வந்து பார்க்க வேண்டிய படம் சார் இது. உண்மையிலேயே லேட்டஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் லவ் ஸ்டோரியில் எப்படி என்ன இந்த காலத்து பசங்க புரிஞ்சிக்க வேண்டிய படம் சார் இது.
இந்த காலத்து பசங்க புரிஞ்சு
சூப்பர். இந்த காலத்து பசங்க இதெல்லாம் லவ்வே கிடையாது சார். அந்த 90s ஸ்கூல்லேருந்தே ஒரு சாதாரணமாக லவ் எப்படி ஆரம்பிக்குதுன்றது நேச்சுரல் லவ் சார் இதுதான்.
எதெல்லாம் லவ், எதெல்லாம் லவ்,
எனக்கு ஆக்டிங்லாம் மகேஷோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது.
ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
அவரோட வேற சார் மியூசிக், சிற்பியோட மியூசிக் நல்லா இருந்தது சார்.
வேற ஃபீலிங் இருந்துச்சா? கிளைமேக்ஸ்
ஃபீலிங் கிளைமேக்ஸே டிஃப்ரென்ஸாக இருந்தது. ரொம்ப கிளைமேக்ஸு எதிர்பார்க்காத ஒரு கண்ணில் ஒரு நிமிஷம் தண்ணி வந்துச்சு.
கண்ணீர் வந்து
படம் நல்லா இருந்தது, நல்லா குட் ஃபேமிலி மூவி, நல்லா என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். டீசெண்டான மூவி, எந்த ஒரு வல்கர் சீனுமே கிடையாது. டீசெண்டான சாஃப்ட் மியூசிக்கு, ஒரு குவைட்டான மூவி, நல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்குறது.
எங்கேஜா இருக்கா? 2.5 மணி நேரம் நாங்களும் பார்த்தோம், எப்படி இருந்துச்சு?
இல்லை ஓகே தான். இட்ஸ் அதாவது வந்து என்ன சொல்றது, ஃபேமிலி மூவி. ஃபேமிலியில் அது எல்லாமே மிக்ஸ், காமெடி கொஞ்சம், ஆக்ஷன் கொஞ்சம், எல்லாம் கலந்து வச்சு ஒரு கம்ப்ளீட் கொடுக்கும். ஓவராலாக ஒரு நல்ல மூவி தான். ஃபேமிலிக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. ஃபேமிலி பீப்புள் தாராளமாக வந்து பார்க்கலாம்.
என்ன இருக்கு படத்துல, என்ன இல்ல,
படத்தில் வந்து அதான் உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு ஸ்கூல் டேஸ் கொஞ்சம், காலேஜ் டேஸ் கொஞ்சம், அப்புறம் ஃபேமிலி கொஞ்சம்னு சொல்லி அதில் டிஃபிகல்ட்டிஸ் வந்து எல்லாத்தையும் ஒரு டோட்டலாக எல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு என்ன, மியூசிக்கும் நல்லா தான் இருந்தது.
வேற என்ன இருக்கு?
ஒன்றும்
கிளைமேக்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு.
அதான் அந்த ட்விஸ்ட்லாம் எதிர்பார்க்கல, அதில் நல்லா கொண்டு போயிருந்தாங்க. So not bad. First படத்துக்கே நல்ல படம் தான், சும்மா சொல்கிறேன்.
நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோவாக போன மாதிரி இருந்தது படம் பார்க்குறதுக்கு, ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அப்படியே கொஞ்சம் வேகமாக போய்ட்டு செகண்ட் ஹாஃப் வந்து படம் அப்படியே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. ஒரு லாஸ்ட்டில் வந்து அந்த அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி படம் அமைஞ்சிருக்குது. செல்லக்குட்டின்னு ஒரு பேர் வந்து வச்சுருக்காங்க, அது வந்து கரெக்டாக ஷூட் பண்ணியிருக்காங்க. வந்து நார்மலாக போடுறாங்க, கொஞ்சம் பழைய படம் மாதிரி எடுத்திருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு அவர் ஹீரோ ஒரு ரெண்டு ரோல் கொடுத்துருக்காங்க அவருக்கு. பல ஹீரோ ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. செகண்ட் ஹாப் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி வந்திருக்கிறாரு. இவருக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா பண்ணார். செகண்ட் ஹாப்பில் வந்து நெகட்டிவ் ரோல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரோல் பண்ணியிருக்காரு அவர். இன்னொருத்தர் செகண்ட் ஹீரோ வந்திருக்கிறாரு.
ஹீரோயின் எப்படி இருக்காங்க?
நல்லா தான் பண்ணியிருக்காரு. பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்கிறார் அவர். படத்து பேருக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. படம் சொல்லலாம். காமெடி கொஞ்சம் அப்படியே இருந்தது, நல்லா இருந்தது காமெடி கொஞ்சம். செல்லக்குட்டி செல்லக்குட்டின்றது கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
எது ப்ளஸ்ஸாக இருக்கு, எது மைனஸாக இருக்கு?
எது ப்ளஸ்ஸுன்றதுக்கு இல்லை, படம் வந்துட்டு பார்க்குற மாதிரி இது எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு சீன் கூட முகம் சுழிக்கிற மாதிரி இல்லை. அதாவது பேரண்ட்ஸோடு போய் பார்க்குற மாதிரி இருக்குது, முகம் சுழிக்கிற மாதிரி இல்லை எந்த சீனுமே. எல்லாமே நல்லா இருக்குது. நான் கூட கொஞ்சம் ஹெவியாக எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து அதுதான் நான் எதிர்பார்த்தது. ஏன்னா வந்து ரொம்ப பார்க்குற மாதிரி அது இனிமேல் வரவங்க வந்து நம்ம தெரிஞ்சால் தான் எல்லோரும் பார்ப்பாங்க.
படம் ஹிட் ஆகுமா?
ஃபஸ்ட்டு யாருமே இந்த பார்த்த உடனே புது பேனராக இருக்குது என்னடா இதுன்னு பார்ப்பாங்க. பார்த்த உடனே பார்த்துட்டு விமர்சனம் பண்ணாக்கா அதுக்கப்புறம் நல்லா தான் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஹீரோயின் என்ன சூப்பராக இருந்தாங்க.
தம்மா பரவாயில்ல. அவங்களுக்கு பாவம் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி அவங்களுக்கு வரும், இந்த மாதிரி டெத்து சீன் வரும். அப்படியே கதை டப்பு இல்லை, கதை அப்படியே அப்படியே டப்பு டப்புன்னு மாறிட்டே போயிடுச்சு, மாறிட்டே இருந்துச்சு.
அந்த சீன் பார்க்கும் போது எப்படி இருந்துச்சு?
எதிர்பார்க்கவே இல்லை அந்த திருப்பம் யாருமே. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி இருந்தது, அப்புறம் செகண்ட் அப்புறம் வந்து அவங்க அந்த அம்மா இறந்துருவான்னு நினைக்கல, ஹீரோயின் இறந்துருவான்னு நினைக்கல. அது ஒரு ட்ராக் மாற்றிருக்காங்க கொஞ்சம், பரவாயில்ல. பரவாயில்ல.
ஸ்பீடா இருக்கா படம்?
இல்லை இல்லை, நீங்கள் கமர்ஷியல் படம் மாதிரி இல்லை இல்லை, அது மாதிரி இருக்காது. ஒரு ஆவரேஜாக ஃபேமிலியாக போய் உட்காந்து பார்த்துட்டு வரலாம். லாஸ்ட்டில் ஒரு சோகமாக இருக்குது, அவ்வளோ.
இந்த படம் பார்த்தா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் ஸோ என்னென்னா இந்த கமர்ஷியல் படம் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த படம் பார்க்குறது எல்லாருக்குமே ஒரு குடும்பத்தோடு வந்து பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் எடுத்திருந்தாலும் நல்லாயிருக்கு, பார்க்கலாம். நல்லாயிருக்கு, பார்க்கலாம். ஆமாம், நல்லாயிருக்கு, பார்க்கலாம். ரெண்டாவது யதார்த்தமாக எல்லா விஷயமும் கரெக்டாக எடுத்திருக்காங்க. அந்த இசையிலேருந்து அவங்க கொடுக்குற சவுண்ட்லேருந்து எங்கள் ஊர் இசையிலேருந்து கரெக்டாக எடுத்திருக்காங்க.
படம் சூப்பராக இருக்குது. செல்லக்குட்டி படம் நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். எல்லா சாங்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது படம், பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
யாரோட ஆக்டிங்?
ரெண்டு ஹீரோவோட ஆக்டிங்குமே நல்லா இருக்குது. ஹீரோயின் ஆக்டிங் சூப்பர். எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. காமெடி எல்லாமே நல்லா இருக்குது.
நல்ல ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறோம். நல்ல மாதிரி எல்லாருமே வந்து ஃபேமிலியாகவே வந்து பார்க்கலாம். எந்த மாதிரி அடல்ட்டும் எதுவுமே இல்லை. ஒரு அந்த காலத்தில் உள்ள லவ் எப்படிலாம் பண்ணாங்கங்கிறதுக்காண்டி இந்த படம் நல்லபடியாக அருமையாக எடுத்திருக்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு மனசுக்கு அந்த ஃபீலிங் என்ன இருக்கோ அதை வந்து அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பாடல்கள்லாம் அருமையாக இருக்குது. நடிகர் நடிகர் எல்லாம் நல்லபடியாக நடிச்சிருக்கிறாங்க. அந்த பாடல் கண்டென்ட் பாடல்கிற லொக்கேஷன் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. மியூசிக்கும் நல்லபடியாக இருக்குது. சிற்பி சார் நல்லா மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தொலைந்து போன பாடல்ங்கிறது ஃபீலிங்காக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பாங்கிறத வந்து புரிஞ்சிக்க முடிகிற இந்த கதையில் நல்ல மெசேஜோட நல்ல படமாக இருக்குது. நல்லா எல்லோரும் வந்து பார்க்கலாம். ஃபேமிலியாக பார்க்கலாம். ஃபேமிலியோட அருமையாக பார்க்கலாம். நீங்கள் அந்த என்ன சொல்ல அந்த ஃபோன் காலத்தில் இல்லாமல் இப்போ எப்படி யூஸ் காதல் பண்ணியிருப்பாங்கிறத அருமையாக மெசேஜாக சொல்லியிருக்கிறாங்க. நல்லபடி.